சார் சொல்லுங்கள் சார் சொல்லல நாளைக்கு திரும்ப இருக்கும் போல இருக்கு எங்க சார் இன்க்ளூடிங் பேசிக்கி அப்படியா ஆமாம் கன்ஃபார்ம் தான் சார் நாளைக்கு நாலு மறுநாள் இருக்கும் போது ஒரு நாளைக்கு எட்டு நாள் இருக்கலாம் நான் அது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் இன்டர்வியூ இருக்கு ஆமாம் சார் ஆமா ஆமாம் சார் ஆ அதான் ரெண்டு சேகர் ஸ்ட்ரீக்ஸ் தாமல் பட்டன் சுமாரா சுமாரா என்னோட மீதி ஆ கேசிபி டைரி சார் டைரி டைரி ஐயோ

எங்க மீதி எல்லாம் ரிலேட்டிவ் அது பார்க்கலாம் கேசிபி அது சொல்றேன் கேசிபி அண்ட் யூ ரிலேட்டிவ்ஸ் ஓ சரிங்க சார் பாத்தீங்க பாத்து